செய்தேனே சங்கரா. அவர்களும் சித்தப்பா பிள்ளைங்க, அவர்களும் சித்தப்பா பிள்ளைங்க. உலகத்திலே எத்தனையோ தவறு செய்து பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். அப்படி ஒரு தவறை செய்திருந்தாலும் நம்மளுடைய சித்தப்பா பிள்ளைகள் என்று இந்த மனதிலே நினைக்காம அவர்களை காலத்திற்கும் தேவடிய பிள்ளைகள், தாசி வகுத்து பிள்ளைங்க அப்படியே கேவலமாக பேசி அவர்களை ஒதுக்கி வைத்தே பார்த்து விட்டேனே தெய்வமே. ஆதி போல பகடை ஆடினார்கள், பகடை ஆட செய்த பகடையும் ஆடினார்கள். பகடை ஆடி பாண்டவர்களை பனிரெண்டு வருஷ கானக ஓட்டலாம் என்று சொல்கின்ற நேரத்தில்
ஏம்மா
போட்டோ பிடிக்கிறாங்க.
அங்க இருக்கக்கூடிய குரு பெரியோர்கள்
வீடியோ எடுக்கிறீங்க கம் இரியா.
அந்தாட்டு வந்து உட்காந்து.
எல்லாம் அங்க இருக்கக்கூடிய குரு பெரியோர்கள் எல்லாம் வேணாடா துரியோதனா, இது அக்கிரமும் நீடிக்காது, ஒரு நாளைக்கு கூண்டோடு அழிவிட வேண்டாம் என்று குரு மந்த பெரியோர் எல்லாம் நான் அடக்கொண்டேனே. அதை அறிந்த கடவுள் எல்லாம் என்னை அடக்கி விட்டாரே தெய்வமே.
என்னுடைய சொல்படிக்கு என்னுடைய சொல்படிக்கு பாண்டவர்கள் பனிரெண்டு வருஷம் ஓராண்டு அஞ்ஞாத வாசத்தை முடித்து உலக மகாமுனி உறவத்தை நாடு கேட்டார்கள். நாடு கொடுக்க மறுத்து விட்டேன். புளியாதிரை விட்டு நாடு கேட்டார்கள். நாடு கொடுக்க மறுத்து விட்டேன். இந்த உலகம் போட்டு சாச்சாதிய பெருமா அந்த தூது வந்த பரந்தாமனே தெய்வமே நான் அவமதித்தேனே. அதை அறிந்த கிருஷ்ண தேவன் என்னை அடக்கி வைத்தானே சங்கர. ஐயோ தெய்வமே, அந்த தூது வந்த உலகம் போன்று சாட்சாதி எம்பெருமானாகப்பட்டவன் மருமகனே துரியோதனா, பங்காளி பாக என்னைக்கு நாளை விட்டு போகாதுடா. பாண்டவருக்கு நாடு சேர வேண்டிய பிரதிபாகத்தை கொடுத்து விடுடா என்று பரந்தாமன் வந்து நாடு கேட்கின்ற போது, அடே யாதவா, உன்னுடைய குலம் வேறு என்னுடைய குலம் வேறு, சத்தியம் தவறாத சந்திர குல வம்சம். இந்த சந்திர குலத்திற்கு யாதவ குலத்துக்கு ஈடு கட்டனாலே கட்ட முடியாது. நீ மாட்டுக்கோள் பிடிக்கிற கையே, நான் செங்கோல் பிடிக்கிற கையடா கிருஷ்ணா. நீ புல்லாங்குழல் பிடிக்கிற கையடா கிருஷ்ணா, என்னுடைய கை தடரேக கையடா கிருஷ்ணா.
ரம்பை ஊர்வசை மேனகை திலோர் தம்பை ஆண்டு நாட்டியத்தை பார்க்கக்கூடிய சே மேடை இது. நீ மாமியால பெண்டாள குடிய வேண்டா கிருஷ்ணா, ஏணி வச்சாலும் எட்டாது. ஏய் கிருஷ்ணா, என்னுடைய சிறக்கு மீதிலே பார்த்தியா, அரவ கொடியானது பறந்து கொண்டிருக்கிறது, பூச்சக்கர கொடியாகப்பட்டதிருக்கிறது. உன் சிறை மீதிலே என்னடா வைத்திருக்கிறாய்? டேய், பாண்டவர்களுக்காக நாடு கேட்டு வருகிறாயே, நீயோ எச்சி அலை எடுத்து போட்டா எச்சி அலைடா கிருஷ்ணா, எச்சலைக்கு சமமானவன் இந்த நாட்டை விட்டு வெளியே போடாவென்று தள்ளுகின்ற நேரத்திலே பதினெட்டு நாள் சண்டையை ஏற்படுத்தினாயே. பதினெட்டு நாள் சண்டை ஏற்படுத்தி விட்டு போய்விட்டான். தாத்தாவாகிய பீஸ்வரை அழைத்து தாத்தா படை சாட்ட வேண்டும், இந்த சண்டை எப்படி முடிப்பது என்று கேட்கின்ற போது வெள்ளிக்கிழமை பூரண அமாவாசை அன்று விடியற் காலை காளியம்மா கோவிலுக்கு பலி கொடுத்ததே உண்டானா வெற்றி உனக்கே கிடைக்கும்டா என்று உரைத்தான். சகாதேவனிடத்திலே சென்று சாஸ்திரத்தை கேட்டு சாஸ்திரமும் சரி என்று ஒப்பிக் கொடுத்தார். நாளைய வெள்ளிக்கிழமை அமாவாசை, அந்த அமாவாசை நாளையிலே ஒரு ஆண் மகனை ஏறு நெத்தி எதிர் ரோமம் முப்பத்தி ரெண்டு அபயம் புரிந்த ஒரு ஆண் மகனை பிடித்து பலி கொடுத்ததே உண்டானா கண்டிப்பாக தருமன்னா தலை கீழே விழுந்து உடனே கொடுவால் எடுத்து வெட்ட தேவையில்லை என்று சகாதேவன் சாஸ்திரம் கொடுத்தானே. அந்த சாஸ்திரத்தை பெற்றுக் கொண்டு தாத்தா சொல்லிய வண்ணம் உறவாடி அரவானையை அழைக்கலாம் என்று அறுபது மலை சென்று அரவானை அழைக்கின்ற போது அரவானு வர வருகிறேன் தந்தையே, முப்பத்தி ரெண்டு அபயங்களிலும் ஒரு சிறிய சொச்சங்கள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக நான் வரமாட்டேன் என்று உரைத்தார். சத்தியம் சத்தியத்தை வாங்கி வீடு வந்து சேர்ந்தேன். பார்த்தான் யாதவனாகிய கண்ணன். யாதவனாகிய கண்ணன் பார்த்த உடனே நாளைய வரும் அமாவாசையே இன்றைய அமாவாசை தியானத்தை செய்து சந்திரனை சூரியனை ஒரே கோட்டுக்குள்ளாக நிறுத்தி இன்றைய அமாவாசை நாளைய வருமானம் என்று துரியோதனன் குறித்த நாள் வருமானமாக போகட்டும், ஆண்டவர் குறித்த நாள் அது அமாவாசையாக இருக்கட்டும் என்று பறைசாட்டுகள் என்று துரியோதனன் துரியோதனன் குறித்த வருமானத்திலே யாதொரு காரியங்கள் செய்தால் அது அழிந்து விட வேண்டும் என்று சொல்லி ஒரு நாளையே குறித்து விட்டாரே தெய்வமே.
அப்படி பார்த்து அரவானை கடபலிக்கு செய்கின்ற நேரத்தில் நான் குறிப்பிட்ட நேரத்திலே அரவானை கடபலிக்கு கொடுத்து விட்டார்கள். ஆயிரம் ஆயிரம் லட்ச லட்சமான பலம் கொண்ட ஒரு வெள்ளை பட்டத்து வெள்ளை யானையை பிடித்து வெறுமானத்திலே பலி கொடுத்தேனே. அப்படி பலி கொடுக்கின்ற நேரத்தில் அந்த பட்டத்து யானையாகப்பட்டது. அடே துரியோதனா, நான் உயிரோட இருந்தா பல கோடி சாணைகளை நான் மடித்திருப்பேன். எப்பொழுது என்னை பிடித்து இந்த காளி கோயிலுக்கு வெட்டுகிறாயோ உன்னோட குடும்பமே கூண்டோட அழியிடும் என்ற சாபத்தை கொடுத்ததே தெய்வமே. அந்த வெள்ள பட்டத்து யானை கொடுத்த அந்த பாவ செயல் சாபம் எனக்கு இதுதானா? ஐயோ தெய்வமே, அந்த யானை கொடுத்த சாபம் என்னுடைய பிள்ளைகள் அறுபது மடிந்தது, என்னுடைய தம்பிமார்கள் தொண்ணூத்தி எட்டு பேர் மடிந்தார்கள், குரு பெரியோர்கள் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு குரு பெரியோர்கள் மடிந்தார்கள். இப்படியெல்லாம் மடிந்து இந்த உலகமே பலி கொடுத்து விட்டு நின்று விட்டேனே தெய்வமே. அந்த பத்தேழும் பதினேழாம் நாள் சண்டையிலே நான் இருக்கேன் என்று சொல்லி அண்ணன் கண்ணன் சொன்னானே. நான் இருக்கேன் என்று சொல்லி என் அண்ணன் கண்ணன் சொன்னானே. நம்பியிருந்த சகுனி மாமன் என்னை மோசம் செய்தானே சங்கரா.
தம்பி துரியோதனா, தம்பி துரியோதனா, கவலைப்படாதடா, நான் ஒருவனே போறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஆயிரம் கிண்ண குடம் பால் ஊத்தி நாகாஸ்திரத்தை மொட்டவால் நாகனை வளர்த்தி வருகிறேன். அந்த அர்ஜுனனை கொல்வதற்காக. அர்ஜுனன் செத்தா பீமன் மடிந்து விடுவான், பீமன் செத்தா தருமனும் மடிந்து விடுவான். தருமன் மடிந்ததை உண்டானால் நகுல சகாதேவரும் மடிந்து விடுவார்கள். கூண்டோடு பாண்டவரை நான் அழித்து காட்டுகிறேன். தம்பி துரியோதனா, அழுக வேண்டாம்டா, அழுக வேண்டாம் என்று அண்ணன் கர்ணன் சொன்னா, கர்ணனும் பதினேழாம் நாள் சண்டையிலே கைவிட்டு விட்டா. மருமகனே துரியோதனா, அவன் போனால் போகட்டும், நான் இருக்கிறேன் என்று சொல்லி மாமன் சகுனி சொன்னா, இந்த பதினெட்டாம் நாள் சண்டையிலே பாவியாகிய பாண்டவர் கையால மடிந்து மாமனும் மடிந்து விட்டா. ஏய், மாமனை தூக்கி அடக்கம் பண்ணுங்களா.
ஆ எல்லாம் எல்றா எல்லாம் டேய் எல்றா டேய் போடா போடா. நடக்குமா?
எங்க தூக்குறது? இந்த தூரம் தான்.
முதல்ல பைய எடுக்கணும்.